Hello friends, welcome to Sonima Illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டேன். என்னால் வந்து ஒரே வேலையில் கவனத்தை செலுத்த முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டு வேலையும் இருக்குது, நானும் ஒர்க் வந்து பண்ணுறேன். அதனாலவே வந்து என்னால் அப்பப்போ தான் போட முடியுது. பட் கண்டினியூஸாக எனக்கு sonima illam யூடியூப் சேனல்லையும் சரி, இன்ஸ்டா பேஜ்லேயும் வந்து சப்போர்ட் தந்துட்டு வர எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அண்ட் வந்து என்னோடய மேஜிக் ரொட்டீன்லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் 4 மணிக்கு எழுந்தாலும் சரி, லீவ் தானேன்னு சொல்லிட்டு 10 மணிக்கு எழுந்தாலும் சரி, என்னோடய டே வந்து அந்த டேவோட முன்னாடி நாள் நைட்டே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது இன்றைக்கி டே வந்து நான் எப்படி போகணும், என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு முன்னாடி நாளே வந்து ஒரு டே பிளானர் எழுதிடுவேங்க. ரொம்ப நாளாக வந்து நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். என்னால் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனோட எல்லா ஒர்க்கையும் வந்து பார்க்குறதுக்கு முக்கியமான ஒரு ரீசனாக வந்து இந்த டே பிளானர் இருக்குது. நீங்களும் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா குட்டியாக ஏதாவது ஒரு நோட்டு போட்டு நீங்கள் இந்த மாதிரி டே பிளானர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் மேக்னெட்டிக்லாம் வச்சு ஃப்ரிட்ஜில் கூட ஒரு பேப்பரில் டெய்லியுமே எழுதி எழுதி ஒட்டி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் வந்து சைலன்ஸில் தான் என்னோடய அடுத்த நாள் காலையில் ஆரம்பிக்கும். அதுவுமே நான் லேட்டாக எழுந்தாலும் ஒரு 5 நிமிடம் வந்து என்னோடய மூச்சை வந்து இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுறதை கவனிச்சுட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதன் மூலமாக எனக்கு உண்மையிலே வந்து நல்ல கவனக்குறைவுலாம் முன்னாடி இருந்தது, அதெல்லாம் வந்து இப்போது கிடையாது. அண்ட் வந்து பாசிட்டிவாக என்கிட்ட நானே பேசுகிறது, அதை விஷுவலைஸ் பண்ணுறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னையிலேருந்து நான் வந்து கிராட்டிடியூட் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 10 பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கிடைச்சதை நான் இன்றைக்கி எழுதியிருக்கேன். இதை தொடர்ந்து நான் 28 டேஸும் வந்து எழுத போகிறேங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம எப்போவுமே நமக்கு கிடைக்கிற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே கிரேட்ஃபுல்லாக இருக்கும்போது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை வந்து சென்ட் பண்ணும். ஸோ அதுக்காக தான் இந்த 28 டேஸ் கிராட்டிடியூட் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அந்த 28 டேஸுமே வந்து 10 பிளெஸிங்ஸ் எழுதுறது மட்டும் மாறாதுங்க. இது கூடவே சேர்ந்து visualization பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு visualization போர்டும் வந்து நான் ஒட்டி வச்சுருக்கேன். ஜஸ்ட் சார்ட்டில் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து எழுதி வச்சுருக்கேன். இதை அப்பப்போ நான் பார்த்துட்டே இருக்கும்போது இதை பண்ணணுன்ற ஊக்கம் வந்து எனக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறமா என்னோடய ஒர்க்கு, என்னோடய magicroutine முடிச்சதுக்கப்புறமா நான் விளக்கு தட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். Thursday இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டேன்னா நாளைக்கு வந்து நம்ம அழகாக ஃப்ரைடே மகாலட்சுமி பூஜை பண்ணிடலாம். எடுத்து வச்சுட்டு நான் கிச்சனை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். கேஸ் இல்லை, ஸோ அதனால எனக்கு இன்னுமே ஈஸியாக இருந்தது. பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு, வால் டைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்கும் போது மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. பட் அது கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆகணும். டெய்லியுமே க்ளீனாக வச்சுக்க முடியும்னா தாராளமாக மெயின்டைன் பண்ணால் முடியும். சம்டைம்ஸ் கொஞ்சம் அரிபரியாக வேலை செய்கிறோன்னு அதையும் இதையும் எடுத்து தாம் தும்னு உருட்டணுன்னா அது இன்னுமே வந்து மிக்சி ஓவர்ஃப்ளோ ஆகுறது, இந்த குக்கர் ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னு நிறைய வேலை வச்சிடும். நான் கூட நினைப்பேன், நிறைய பேரோட கிச்சனை வந்து இந்த யூடியூப்பில் காமிக்கிறாங்களே எப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரியலாக ஒன்று அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க, அதே மாதிரி இந்த யூடியூப்பை ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுத்து அது நம்மளோட ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே அங்கே உழைப்பு இருந்தால் மட்டும்தான் வந்து அதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அதில் ஒரு ப்ராஃபிட்டோ இல்லை அதில் ஒரு சக்ஸஸோ அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் வந்து இப்படி தான் நம்ம கிச்சன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து எனக்கு ரொம்ப மெயின்டைன் பண்ணணுன்ற மைண்ட் செட்லாம் போயிடுச்சு. Because நான் ஸ்கூலுக்கும் போயிட்டு வரேன், நிறைய வேலையும் இருக்குது அப்படின்றதுனால ரொம்பலாம் அப்படியே யூடியூப்பில் காமிக்கிற மாதிரி முன்னாடிலாம் நான் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்குமா, பார்த்து பார்த்து வச்சுப்பேன். அப்படிலாம் இப்போ கிடையாது. என்னோடய ஒர்க்கு ஈஸியாகிற அளவுக்கு நான் பண்ணிட்டேன். ஸோ சாப்பாட்டுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு மெத்தைக்கு போயிருந்தேன். சூரியனை சுட்டது யார்? சூரியனை யாரும் சுட முடியாது. சூரிய வெப்பம் தான் நம்மளை சுடுன்னு சூரியன் படத்தில் சொல்கிற மாதிரியே இருந்தது. அப்படி ஒரு வெப்பம். நாங்கள் மெத்தையில் ஒரு சில செடியெலாம் நானும் என்னோடய ஹவுஸ் ஓனரும் சேர்ந்து வளர்க்குறேங்க. இந்த முருங்கைக்கீரை மரம் பாருங்கள், முருங்கை மரம் குட்டியாக தான் இருக்குது, ஆனால் நிறைய காய் காய்ச்சிருக்கு. இதுக்கு அந்தளவுக்குலாம் எந்த உரமும் போடல, நார்மல் மண் மட்டும்தான் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். சரி, அதில் வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு முருங்கைக்காய் பறிச்சிக்கலான்னு பறிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துகிட்டு போன துணியெல்லாம் காய வச்சுருந்தேன். இது வந்து 2 நாள் துணி காயவே வைக்க முடியல. குதிகால் வலி இருக்கிறதுனால என்னால் அந்த மெத்தையில் ஏறவே முடியல. பட் இன்றைக்கி என்ன தான் ஆனாலும் அதை காய வச்சுட்டு வந்துடலான்னு போயிட்டு காய வச்சுருந்தேன். செம்பருத்தி பூ ஒரு 5 பூ பூத்து இருந்தது. இன்றைக்கி வந்து பறிக்கலை, சரி நாளைக்கு பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மெத்தையில் எல்லா துணியும் காய வச்சுட்டு வந்துட்டு கீழே போயிட்டு இப்போ நான் சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். டெய்லியுமே இந்த மாதிரி என்னோடய வேலையெல்லாம் காமிச்சு ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ கொடுக்கணுன்னு தான் ஆசை. பட் எடிட்டிங் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நம்ம வெயிலில் போயிட்டு வரும்போது அப்படியே ஐஸ் வாட்டரோ ஜில்லுன்னு எதுவும் சாப்பிடக்கூடாதுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டோன்னா சளி பிடிக்குது உடனே. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்ட சாம்பார், ரைஸு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு மட்டும் வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து இன்றைக்கே முடிச்சிடணும், because Thursday யூஸ்வலாக பண்ணுறதில்ல. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மீன் வாங்கி ஒரு 4 டேஸு. ஸோ அதனால் அதை பண்ணிடலான்னு பண்ணிவிட்டு பொட்டேட்டோ ஃப்ரை வந்து எனக்கு பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நம்ம சாமி ரூமை நல்லா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த பிக்சர் வந்து எனக்கு என் பையன் வரைஞ்சி கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியும், பாபா பிக்சர். இது வந்து என் பொண்ணு வந்து வரைஞ்சி கொடுத்துருந்தா. ஸோ கிருஷ்ணரையும் இன்றைக்கி நம்ம வீட்டு சாமி ரூமில் வைக்க போகிறோம். ஒரு பூஜா வீடியோ போடும்போது நான் இந்த பிக்சரெல்லாம் வந்து எப்படி அழகாக ஒட்டியிருக்கேன்னு காமிக்கிறேன். அடுத்ததாக துணி இருந்தது, பழைய துணி, அது எல்லாமே வந்து மடித்து வச்சுட்டேன். இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன்.